வணக்கம் நண்பர்களே, என்னது மறைந்த Vijayakanth அவர்கள் AI தொழில்நுட்பம் மூலியமா படங்கள்ல மீண்டும் வரப்போறாரா அப்படிங்கிற ஒரு செய்தி சோசியல் மீடியால வந்துட்டு இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா விஜய் நடிக்கிற GOAT படத்துல வந்து அவர் நடிக்க போறாரு அப்படிங்கிறப்பல சொல்லியிருந்தாங்க. Vijayakanth அவர்களோட மனைவி பிரேமலதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வெங்கட் பிரபு சார் வந்து கேட்டிருக்காங்க, GOAT படத்துல Vijayakanth பயன்படுத்திக்கிற AI தொழில்நுட்பம் மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து பதில் என்ன சொல்லல, இந்த எலெக்ஷனோட ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நாங்க சொல்றோம் அப்படிங்கிறப்பல சொல்லியிருந்தாங்க. கூடவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க, Vijayakanth சார்கிட்ட வந்து மக்கள் வந்து யார் எது கேட்டாலும் அவர் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாரோ, அது மாதிரி நல்ல முடிவா சொல்றேன் அப்படிங்கிறப்ப சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பாத்துட்டீங்கன்னா விஜய் ஆண்டனி நடிச்ச அதாவது மழை பிடிக்காத மனிதன் அந்த படத்தோட பிரஸ் மீட்ல அந்த படத்தோட இயக்குனர் விஜய் மில்டன் இருக்காரு பாத்தீங்கன்னா, அவரு சொல்லியிருப்பாரு, அதாவது இந்த படத்துல கண்டிப்பா Vijayakanth அவர்கள் இருக்காரு, ஏதோ ஒரு வகையில அவர் வந்து இந்த படத்துல கண்டிப்பா இருப்பாரு அப்படிங்கிறப்பல சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா Vijayakanth அவர்களோட மனைவி பிரேமலதா Vijayakanth அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திரைத்துறையை சேர்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், Vijayakanth சாரை AI தொழில்நுட்பத்துல பயன்படுத்துறதுக்கு யாரும் வந்து பாத்தீங்கன்னா எங்ககிட்ட பர்மிஷன் வாங்கல, நாங்களும் வந்து யாருக்கும் பர்மிஷன் கொடுக்கவே இல்லை. ஆனா அந்த மாதிரி இசை வெளியீட்டு விழா, அந்த ஆடியோ லான்ச் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்குது பாத்தீங்களா, அங்க வந்து பாத்துட்டீங்கன்னா அந்த மாதிரி Vijayakanth சாரை வந்து பயன்படுத்துறோம், பயன்படுத்தி இருக்கோம், அவங்க வந்து AI தொழில்நுட்பம் மூலியமா வந்து திரைப்படங்கள்ல வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க கிட்ட முறையான அனுமதி வாங்காம அந்த மாதிரி யாருமே சொல்லாதீங்க அப்படிங்கிறப்பல சொல்லியிருக்காங்க. நாங்க யாருக்கும் அனுமதியும் கொடுக்கவும் இல்லை, அந்த மாதிரி சொல்லாதீங்க அப்படிங்கிறப்பையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, ஆஹா GOAT படத்துல நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்களே, இப்ப இவங்க சொன்னதை வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே பர்மிஷன் கொடுக்கல, அப்படி இருக்கும்போது GOAT படத்துல Vijayakanth அவர்கள் வருவாங்களா அப்படிங்கிறப்ப நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான விடையும் வந்து தெரியல. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லர் இது மாதிரி வரும்போது கண்டிப்பா அதுல Vijayakanth சார் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத காட்டியிருந்தா தெரியும். ஸோ அதை பத்தி எதுவுமே நான் காட்டல. அடுத்தடுத்த அப்டேட்ல அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். ஸோ Vijayakanth அவர்கள் AI தொழில்நுட்பத்துல GOAT படத்தை நடிச்சா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள்லாம் அவளோட போய் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க டைம்ல இப்படி ஒரு அறிக்கையை பார்த்ததுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த படத்துல Vijayakanth அவர்கள் இருக்காரா, மழை பிடிக்காத மனிதன் படத்துல இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு.